வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்
சார். நான் மனித பிறவியே அல்ல, அது என்ன டோன் அப்படிங்கிறது தெரியல, பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஒருவன் அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றிய பிரதமர் சொல்லியிருக்கிறார். மோடியினுடைய இந்த பேச்சு கடைசி கட்டமாக கடவுளை வைத்து வாக்கு கேட்டவர் நானே கடவுளுங்கிற இடத்துக்கு வந்துட்டாரா, எப்படி பாக்குறீங்க சார்?
மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித பிறவி அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்றாரு. நான் கடவுள்னு ஒரு ஆரியார் நடிச்ச படம் ஒண்ணு வந்துச்சு. அதுல வந்து இந்த அகோரி சாமியார்கள் அவங்க கங்கை கரையில வந்து அவங்க இன்ஃபேக்ட் மனித மாமிசம் உண்பதாக சொல்வார்கள். அந்த அகோரி சாமியார் கூடாரத்துல வளர்ந்து நான் கடவுள் அப்படின்னே வந்து நினைப்பதாக கதாநாயகனா சித்தரிக்கப்பட்டு பாலாவோட படங்க. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. என்னன்னா அது ஒரு மாதிரியான மனப்பிறழ்வுங்கிறது என்னோட கருத்து. சரி, பயாலாஜிக்கலா இல்லாம ஒரு குழந்தை எப்படிங்க பிறக்கும்? டெஸ்ட் டியூப் பேபி கூட பயாலாஜிக்கலா ஏதோ ஒரு ஃபாதர் இருக்கணுமே, ஃபாதர் மதர் இருக்கணுமே. அப்போ ஒரு பிரதமர் வந்து இப்படி பேசுறாருங்கிறது வெளிநாடுகள்ல நகைப்புக்கிடமான விஷயமா இருக்குமே. நேரம் அது பெரிய அளவுக்கான ஒரு உலக செய்தியாவே போயிருக்கோம். அடுத்த கட்டம் நான் தான் கடவுள்னு சொல்ல போறாரா அதுவும் தெரியல. எந்த அளவுக்கு இந்த கல்ட்டை அவர் டெவலப் பண்றாரு. அதாவது இது ஒரு அப்போ எனக்கு என்ன பெரிய சந்தேகம்னாங்க, இப்படியான ஒரு பிறழ்வு இருக்கிறவங்க எடுக்கிற எல்லா டிசிஷனும், இது வரைக்கும் எடுத்திருக்கிற டிசிஷன் எல்லாமே ரொம்ப தன்னிச்சையான முடிவுகளாக தானே இருக்க முடியும். அவர் மட்டுமே முடிவு எடுத்திருப்பாரு. உதாரணமா டிமானிட்டேஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எல்லாரும், என்ன பயன் கிடைச்சது அதுல? கிட்டத்தட்ட எல்லா பணமுமே வந்து ஆர்பிஐக்கு திரும்பிருச்சு. 2000 ரூபாய் நோட்டை திருப்பி வாபஸ் வாங்கணும், 99% திரும்பிருச்சுன்றாங்க. அதுக்கான செலவு ஏடிஎம் ரீகாலிபிரேஷன் பண்ணி பொதுமக்கள் கஷ்டப்பட்டு டிசைட் ரிசல்ட்டே இல்லை. ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட் தானேங்க அதுக்கு அவ்வளோ கண்டனமான ஒரு கருத்து சொன்னாங்க. மற்றவங்க எல்லாம் அப்படியே பம்மிட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு நாட்டையே ஒரு பின்னுக்கு தள்ளி விட்டவர் பிரதமர் மோடி, அப்படிதானே இல்லைன்னு தெரியுது. இப்போ இவரோட ஒரு சைக்காலஜியை நம்ம எவால்வேட் பண்ணி பார்த்தோம்னா இப்படியான ஒருவர் வந்து யார் சொன்னாலும் கேட்க போறது இல்லை. நானே பரமாத்மான்னு சொன்ன பிறகு நீங்க எதுக்கு அற்ப மானிட பதர்கள் சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்? ஸோ கேபினெட் எதுவாக இருந்தாலும் நான் கேட்க வேண்டியது இல்லை. பார்லிமெண்ட் அவர் எப்பவுமே ஆன்சர் பண்றதே இல்லை, கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றது இல்லை, எந்த நிருபர் கூட்டமும் இல்லை. இப்பதான் பேசுறாரு, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் பேசாம இருந்ததுதான் நல்லதோ என்னமோ. அப்போ எல்லா முடிவுகளும் தன்னிச்சையான முடிவுகள் எடுத்து நாட்டையே வந்து குட்டிச்சோறு பண்ணி எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமை கொண்டு போயிருக்காங்க. இப்ப இதெல்லாம் சீர்திருத்தி எடுக்கிறதுக்கே பெரும்பாடாகும் போல இருக்க. இன்னும் உள்ள போய் பார்த்தா தானே தெரியும் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு. அப்போ இயல்பாக தான் வந்து அழிக்க முடியாதவன், தோற்கடிக்க முடியாதவன், காலகாலத்துக்கும் தான் தான் பிரதமர். இப்படி வந்து ஜனநாயகத்துல யாருமே நினைக்க முடியாதுல்ல. எவ்வளோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து தேர்தலில் சர்வ சாதாரணமா தோற்று போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து நாசிசத்தோட உச்சி தான். ஹிட்லர் நினைச்ச மாதிரி தான், யாராலையும் என்னை அழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி தான், முசோலினி நினைச்ச மாதிரி தான். சமீபத்திய உதாரணம் ரஷ்ய அதிபர் புட்டின். அந்த வரிசையில இவர் இருக்கிறாரு. நல்ல வேளையா இந்தியாவில வந்து ஜனநாயகம் இன்னமும் உயிர் போட இருக்கு. தேர்தல் கமிஷன் எவ்வளவுதான் வந்து மோசமா நடந்துக்கிட்டாலும் அது உயிர் போட தான் இருக்கு. 6 கட்ட தேர்தல் நாளைக்கு பிரச்சாரம் நிறைவு பெற்றோம். வெளியிலேருந்து வர்ற ஒரு அப்சர்வேஷன்ஸ் அப்புறம் வந்து கணிப்புகள்லாம் பார்க்கும்போது நல்ல வேளையா மோடி மீண்டும் பிரதமராக போறது இல்லை அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சு விட முடியும்.
பரமாத்மா எதுக்கு சார் ஓட்டு கேட்கணும்? அது அந்த லௌகீக வாழ்க்கையெல்லாம் அவருக்கு ஏங்கிற கேள்வி இப்ப அடுத்து வரும். இவ்வளவு பெரிய கோட்டு, விலை உயர்ந்த சூட்டு, இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வருமே. ஒரு ஒரு நிலையை தாண்டி அவர் போயிட்டாருன்னு நம்ம பார்க்கணும்.
நான் வந்து உங்க சேனல்லையா வேற சேனல்லையா சொன்னார்னு ஞாபகம் இல்லை. என்னோட நண்பர் ஒருத்தருங்க, அவர் west UP professor, JNU professor. அவர் வந்து சீரியஸா சொல்லுவார், கிருஷ்ணரோட அவதாரங்க மோடி வந்து கிருஷ்ணரோட அவதாரம், உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்க தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் அதெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை அப்படி சீரியஸா சொல்லுவாரு. சில மாதங்களுக்கு முன்பே நான் ஏதோ ஒரு பேட்டியில் அதை குறிப்பிட்டேன். அதாவது அப்படியானவர்கள் வேப்பில அடிக்க அடிக்க மஞ்சள் தண்ணி தெளிக்க தெளிக்க அப்படியே தோணிரும், உங்களை விட்டு ஆள் இல்லைங்க அப்படி. நம்ம தலைவர்களை பார்க்குறோம்லங்க, சுத்தி இருக்கவங்க ஏத்தி விடுவாங்க, அப்ப தவறான முடிவுகள் எடுப்பாங்க, எடுத்து அதில் பாதாளத்துல விழுவாங்க, அப்புறம் திருப்பி மேலே வருவாங்க, அதே நிலைமை திருப்பி தொடரும், விஷய சைக்கிள் மாதிரி. இப்படியான ஒரு நிலைப்பாடு மோடி வழிபாடு நடந்திருக்கு. இப்பதான் அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நமக்கு தெரியுது. 6 கட்ட 7 கட்ட தேர்தல் வச்சதே நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் பல மறைந்திருக்கும் அதில் பாதாள உண்மைகள் வெளியில வருதுல. ஒவ்வொரு ஒன்னாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு வெளிவந்த உண்மைகள் எல்லாமே வந்து நமக்கு ஷாக்கிங்கா தானேங்க இருக்கு. தேர்தல் ஆணையம் வழக்கம் போல எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லை. நான் பரமாத்மான்னு ஒருத்தர் சொல்லி இல்லை பரம்பொருளின் அருளால் வந்தவன் சொன்னாலே அதுவே வந்து நடைமுறை விதிகளுக்கு விரோதமானதா தான் இருக்கும். இப்போ மோடி என்கிற ஒருவர் டிக்டேட்டர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இல்லைன்னா ஜனநாயக விரோத கொள்கைகளை உடையவர் அப்படியான ஒரு நினைப்பு இருந்துச்சு. அனைத்தையும் தாண்டி பரமாத்மாவின் அம்சம் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி பரமாத்மாவின் அம்சம் ஓட்டு கேட்க வேண்டியதே இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து கண்ணை மூடி தியானம் பண்ணாலே ஓட்டு விழணும். ஆக்சுவலா சுதந்திர போராட்ட காலத்துல நான் என்னோட நூலுக்காக குறிப்பிட்டிருக்கேன். இந்த நூல் ஒன்றுக்காக சுபாஷ் சந்திர போஸ் இவங்களையெல்லாம் அவரோட வரலாறு அதை நான் அவரை கதாநாயகனா எடுத்துக்கிட்டேன்.
போஸ் வந்து உங்களுக்கே தெரியும், அவர் வந்து ஒரு பிரிட்டிஷார ஆயுதங்கள் மூலமா விரட்டணும்னு நினைக்கிறவர். ஒரே நேரத்துல காந்தி மிதவாதம், சுபாஷ் சந்திர போஸ் தீவிரவாதம், இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடுவுல வந்து ஒரு ஆன்மீகவாதம் இருந்துச்சு. அரவிந்தர், பாண்டிச்சேரியில ஆசிரமம் இருக்கு இல்லைங்களா, அரவிந்தர். அவர் என்ன அவர் சொல்லிட்டே வந்தாருன்னா, இந்தியா ஒரு பெரிய ஆன்மீக நாடு, இவ்வளவு மக்களும் வந்து ஒரே நேரத்துல வெள்ளைக்காரன் வெளியில போகணும்னு ஆன்மீகத்தோட ஆன்மீக சிந்தனையோட ஒருமித்த குரல்ல நினைச்சாங்கன்னா அவன் போயிடுவான், இப்படியான ஒரு கான்செப்ட். அது அஃப்கோர்ஸ் அவர் நிறைய இடத்துல அதை பேசினாரு, இன்னமும் அது அவரோட பேச்சு தொகுப்புகள் இருக்கு. ஆனா அது பெரிய அளவுக்கு வலியுறுத்தப்படலை. மிதவாதம் தீவிரவாதத்துக்குள்ளே இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு நின்றுச்சு. ஆனா அதை கூட இது தாண்டுது, சர்பாஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவராவது பல கோடி மக்களோட எண்ணம்னு சொன்னாரு. ஸோ நம்மளோட ஒரு தத்துவத்திலே வந்து we speak with யூனிவர்ஸுங்கிற தத்துவம் எப்போதுமே உண்டு. நீங்க வந்து உலகத்தோட பேசுங்க, அந்த உலகத்தோட நீங்க பேசுனீங்கன்னா உலகம் உங்ககிட்ட பேசும். அப்படி யூனிவர்ஸ் பேசுறது, யூனிவர்ஸோட பேசுறது, இப்படி அந்த கான்செப்ட் உண்டுங்க. ஆனா பொதுவா அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கான ஜனத்திரள் அதுல இருக்கும். தான் மட்டுமே அப்படின்னு யாருமே சொல்றது இல்லை. பெரிய பெரிய ஞானிகள் கூட அப்படி சொல்றதே இல்லை. நான் மட்டுமே கூட சொல்றதே இல்லையே எப்போதுமே. அதையும் கூட மோடி அவர்கள் தாண்டி விட்டார்கள் நினைக்கும் போது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
மோடியினுடைய பக்தராக பூரியினுடைய ஜெகநாதரே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் 2 நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க சாம் பிட்ரோடால என்ன செஞ்சாங்களோ அது சம்பித் பத்ரா மூலமா கர்மாவாக திரும்ப வந்திருக்கான்னு தெரியல. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படிதான் இருக்குங்க. அதாவது பத்ராவோட வரலாறு நான் படிச்சு பார்த்தேன். அது பிறகு தான் இவர் இப்படி பேசின பிறகு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. என்னன்னா போன தேர்தலில் வந்து வெறும் 12,000 ஓட்டுல தான் அவர் தோத்து போயிருக்காரு. ஒரு சட்டமன்றத்துக்கு பாத்தீங்கன்னா 1500 2000 ஓட்டு தான் வருது. அதுக்கு பிறகு அந்த நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் வேலை கூட அதுல பெரிய அளவுக்கு அந்த நேஷனல் டிவி ஸ்கிரீன்ஸ்ல எல்லாம் வராம இந்த தொகுதிக்கு வந்து, புரி தொகுதிக்கு வந்து வில்லேஜ் வில்லேஜா போய் பெரிய அளவுக்கு பணியாற்றி, மக்கள் பணியாற்றி, அந்த முதல் முதல்ல நாமினேஷன் ஃபைல் பண்ற அந்த காலகட்டத்துல ஒரிய பத்திரிகைகள்லாம் இவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவார்னு எழுதுது புரி தொகுதியில. அப்படியே போயிட்டே இருக்குங்க. அப்போ இவர் தான் ஜெயிக்க போறாருங்கிற மாதிரியான ஒரு நிலைமையும் இருக்கு. திடீர்னு திருப்பி இதே மோடி எக்கோன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப மோடி எப்படி வந்து தான் வந்து பயாலஜிக்கல் கிடையாது, கடவுளோட அம்சம்னு சொல்றாரோ, எப்படி வந்து என்னோட ஜேஎன்யூ ப்ரொஃபசர் மோடி கிருஷ்ணரோட அவதாரம் சொல்றாரோ, அப்படி வந்து அவர் நினைச்சிருக்காரு. அதனாலதான் ஜெகநாதர் வந்து மோடி பக்தர்னு சொல்லிட்டாரு. அவரு நான் தப்பா சொல்லிட்டேன், அதுக்கு 3 நாள் வந்து தண்டனை உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்றதெல்லாம் அது பின்னாடி வந்து அவரை நட்ஜ் பண்ணியிருக்காங்க. பார்ட்டியில இருந்து அவரை வந்து இப்படி சொன்னா அவ்வளவுதான் நீ அவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அவர் உளமா இருந்துதான் அதை சொல்லியிருக்காரு. காரணம், ஒரு பெரிய கல்ட் நமக்கே தெரியாம ஒரு பெரிய அளவுக்கான ஒரு கல்ட் வந்து பிஜேபியில உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது கொஞ்சமா இருந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராஜ்நாத் சிங் அப்படி சொல்லல. அவர் வருஷத்துக்கு வருஷம் 29 வரைக்கும், 29லயும் அவர் தான் பிரதமர், அதோட நிறுத்திட்டாரு. இல்லைன்னா வந்து அவரு ஸ்ரீராமர்னா நான் அனுமார்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னும் பெரிய நமக்கு ஆபத்தா போயிருக்கும் இல்லையா? அது சொல்லியிருப்பார்ல. அப்போ நேர இலங்கைக்கே போய் கச்சத்தீவை கையோட தூக்கிட்டு வந்துருவோம்ல சொல்லுவாரு.
Defence minister.
ஏன்னா அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர். அப்போ வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். இவங்க கையில வந்து தேசம், தேசத்தோட பல்வேறு ரகசிய ஆவணங்கள், பாதுகாப்பு, இராணுவம், நிதித்துறை எல்லாமே இருந்திருக்குங்க. நிர்மலா சீதாராமன் இதுல என்ன ரோல் வகிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஜீவாத்மா பரமாத்மா விவகாரத்துல அவங்களோட ரோல் என்னன்னு தெரியல. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் அது எல்லாத்தையும் போட்டு உடச்செறிஞ்சிட்டு இருக்காரு. இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணாங்கிறத முழு மூச்சா அனலைஸ் பண்றது அவர் தான். எப்படியோ இந்த 6ஆம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா 7ஆம் கட்ட தேர்தல் ஒண்ணுதான். அதுக்கு பிறகு அன்னைக்கு நைட்டே எக்ஸிட் போல் வந்துடும். அது நிம்மதியா தெரியுது. ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. தேர்தல் முடிவு அதெல்லாம் தாண்டி ஆஸ் அ பிரைம் மினிஸ்டர் நான் எத்தனையோ லீடர்ஸை பார்த்துட்டேன். சோனியா காந்தி அம்மாவோட 94ல வந்து எனக்கு இன்ட்ராக்ஷன் இருந்ததுங்க. பலதரப்பட்ட தலைவர்கள், ராஜீவ்காந்தி, இன்னைக்கு ராஜீவ்காந்தி நினைவு தினம் இல்லைங்களா? இதே 91ல அவர் பேட்டிக்காக எல்லாரும் இருக்கோம். மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு, அந்த பழைய ஏர்போர்ட்டு, அதுல அவரே தான் ஃப்ளைட்டை ஓட்டிட்டு வந்தாரு. வந்து அந்த ஹாலில் உட்காந்து பேட்டி, காலில் வந்து அந்த லோட்டஸ் ஷூ, அது பெரிய விஷயமா இருந்துச்சு. லோட்டஸ் ஷூங்க, அது பெரிய ஷூ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை வெள்ளைன்னு உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்தது. எல்லாரும் பின்னாடி வரிசையில் தான் வண்டியில போனோம். அது போரூர்கிட்ட ஒரு இந்திரா காந்தி அம்மா சிலை, அதுக்கு மாலை போட இறங்கும் போது எங்க வரிசை குலைஞ்சிருச்சு, பின்னாடி வந்த கான்வாய் வரிசை. ஸோ நாங்கெல்லாம் ரொம்ப பின்னாடி போய் சேர்ந்துட்டோம். ஸோ ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட வரும்போது ஒரு பெரிய சத்தம் தாங்க அடிச்சு டம்முன்னு. சரி, நான் உண்மையில டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்னு தான் நினைச்சேன். அதுக்கு பிறகு போய் பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல நம்ம ஒரு போட்டோகிராஃபர் நண்பர் தேல்கடி ராமமூர்த்தின்னு பேரு, அவர் வந்து அந்த இவரோட சுபாஷ் சுந்தரத்தோட கேமரா பிரச்சனையில அவர் தான் அதை இது பண்ணார். அதாவது சுபாஷ் சுந்தரம் வந்து ஒரு போட்டோகிராஃபர், அவர் ஒரு கேமரா ஸ்டுடியோ வச்சிருந்தாரு. எல்லாருக்கும் கேமரா வாடகை கொடுப்பாருங்க. அந்த காலத்துல எல்லா பத்திரிகைகளும் ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட் வச்சுக்கிறது கிடையாது, அதுக்கு வசதி கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மகிட்ட அபிஷியலா ஒரு போட்டோகிராஃபர் இருப்பாரு, ஒரே நேரத்துல பல நிகழ்ச்சி நடக்கும். அப்போ சுபாஷ் சுந்தரத்திட்ட போய் கேமரா வாடகைக்கு வாங்கி அப்படி செய்யறது தான். அதாவது அவர் கொடுப்பாரு ஃப்ரீலான்சர், அந்த கார்டை கொடுத்தா கொடுத்துருவாரு. அப்படிதான் இவன் வாங்குறான் அந்த கேமராவை, ஹரிபாபு. அந்த கேமரா அங்கே கிடக்கு, அதை மீட்டுட்டு வர சொல்லி நம்ம நண்பர் தேல்கடி ராமமூர்த்தி, அவர் ஒரு போட்டோகிராஃபர் தான், அவரையும் நாங்கள் ஃப்ரீலான்சராக பயன்படுத்துவோம். அவர்கிட்ட சொல்லும்போது அவர் அந்த கேமராவை தேடுறாரு. அப்புறம் தான் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணா கேமரா இன்டாக்டா இருக்கு.
அது அவ்வளோ பெரிய பெல்லட்ஸ் எல்லாம் பறந்து வரும்போது கேமரால ஒரு துளி கூட விழலை. அதுலதான் அந்த முதல் படங்கள் பூரா. நீங்க அந்த படங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நளினியோட படங்கள் எல்லாமே அதுல கிடைச்சது தாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய ராஜீவ்காந்திங்க. ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதாவது முதல் நாள் சாயந்தரம் அவரை பார்த்துட்டு மறுநாள், இன்னும் சொல்ல போனா அந்த நைட்டு வந்து அவர் பாடி ஐடென்டிஃபை ஆகலை. போலீஸ் அந்த ப்ரொசீஜர் படி ஐடென்டிஃபை ஆகணும். ஷீலாபிரியா மேடம் வந்து ஐஏஎஸ், அவங்க தான் கலெக்டர் அங்க. அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க. நாங்க வந்து காலை மட்டும் தான் பார்த்தோம், ஐடென்டிஃபை பண்றாங்க. அப்புறம் பின்னாடி அவங்க வந்து சென்னாரெட்டிட்ட கவர்னர்கிட்ட வந்து அவங்க பர்சனல் செக்ரட்டரி, ஐஏஎஸ் செக்ரட்டரி. அப்போ இந்த பழைய சம்பவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நீங்க அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எல்லாம் கேட்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு விசித்திரமான விதி விளையாட்டுகள்லாம் நிறைந்தது அரசியல். இந்த இப்போ ஈரான் பிரசிடென்ட் என்னங்க, இந்த காலத்துல எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். ஸோ உலகம் வந்து எந்த ஒரு தனி மனிதருக்காகவும் நிரந்தரமாக இருப்பதே இல்லை, யாரா இருந்தாலும் சரிதான். அப்படிங்கும்போது பிரதமர் எப்படி இப்படி பேசலாம் என்பது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி ஜெகநாதரே மோடி பக்தர் தான்னு எப்படி ஒருத்தர் பேசுறாரு, அப்புறம் வந்து அதுக்கான விலையை வந்து அவர் எப்படி கொடுக்குறாரு, பெரிய அதிர்ச்சியா இருக்கு அதெல்லாம்.
பக்தர்களிடம் இது என்ன மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தும் சார்? ஆன்மீக ரீதியாக நான் மதவாதத்துக்குள்ள வரல, பட் அவங்க இதை ரசிக்க மாட்டாங்கல்ல. எல்லாருக்குள்ளயும் இருக்குன்னா அது வேற. பரமாத்மாவை அனுப்பியிருக்கிறாருன்னும் போது அது பேக் ஃபயர் ஆகாதா?
நாத்திகர்கள் கூட இயற்கை பேர்ல பக்தி உண்டுங்க. அவங்களுக்கு வந்து காடுங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளதான் அவங்க போக மாட்டாங்களே தவிர இயற்கை மீது பக்தி உண்டுல்ல. நீங்க பக்தின்னு அதை அழைச்சாலும் சரிதான், பற்றுன்னு அழைச்சாலும் சரிதான், ரெண்டும் ஒண்ணுதானே. அப்போ எப்படி இதை ஒத்துக்குவாங்க? யாருமே ஜெகநாதரோட பக்தர்கள் இல்லை. நமக்கே அதை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? நமக்கு வந்து ஜெகநாதரை வந்து ஒரு இஷ்ட தெய்வமோ இல்லை குல தெய்வமோ கிடையாது, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு கிடையாது. ஜெகநாதன்கிற பேர் மட்டும் இங்க இருக்கு, ஆனா கிடையாது. அவங்களே அதை ஏத்துக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி அந்த ரத்ன பண்டாரோட சாவியை தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றது. நான் வந்து அந்த இதே நூலுக்கு அங்கேயும் போயிருக்கேங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பிறந்த கட்டாக் வந்து இப்போ ஒரிசால தான் இருக்கு. அப்ப அங்க நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன், இன்டீரியரா டிராவல் பண்ணியிருக்கேன். அது இந்த புரி இதுல அந்த கோவில் அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இங்க ரத்ன பண்டாகர் அதை திறக்கிறதுக்கு வந்து ஏஎஸ்ஐ வந்தது. 64ல ஒரு தடவை திறந்திருக்காங்க, 84ல திறக்கிறதுக்கு ஏஎஸ்ஐ வரும்போது இன்ஸ்பெக்ஷன் ரெண்டாவது தடவை தாங்க திறந்தாங்க. மூணாவது தடவை திறக்கிறதுக்குள்ள உள்ள இருந்து பாம்புகள் சீர்ற சத்தம் கேட்டோன்னு அவங்க எல்லாம் வந்து வெளியில வந்துட்டாங்க. இதெல்லாம் கர்ண பரம்பரை கதை மாதிரி அங்க பேசிட்டே இருப்பாங்க. 84ல நடந்தது, நான் போனது அதுக்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு பிறகு, அப்ப கூட அதை சொல்லுவாங்க. ஆனா அந்த சாவி வந்து மூணே பேர்த்து தான். அது ரெண்டாவது எல்லா நகைப்பட்டியலும் ஒரு பொது பார்வைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட படிவத்துல இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாம்.
அது போக ஆக்ட் இருக்கு அதுக்கு, அந்த புரி கோயில் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அது 51 ஆக்ட். ஒரிசாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆக்ட் இருக்கு, அதுபடிதான் நடத்தவே நீங்க முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி சாவி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? அது போக சாவி தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி அது கம்ப்ளைண்ட் ஆகி அதுக்கு நகல் சாவி இருக்கு, நகல் சாவியை வச்சு நீங்க வந்து குறிப்பிட்ட நாள்ல மாநில அரசு கேட்டுட்டு திறந்துக்குங்கன்னு உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கு. இவ்வளவு மேட்டர் அதுல இருக்கு. இதெல்லாமே வந்து பத்திரிகை செய்திகள், டிவி செய்திகள்ல வந்த விஷயம். அப்போ பிரதமர் வந்து ஏன் இப்படி பேசுறாரு? எப்படி வந்து ஒரு சாவியை, even for that matter Pandian வந்து ஒரு மதுரைக்காரர், கேடர் வந்து பஞ்சாப் கேடர், ஒரிசால வந்து அவர் சுஜாதாங்கிற இன்னொரு ஃபெலோ ஐஏஎஸ் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரிசா கேடரா மாறி வராரு. எப்போ ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆக போகுது, கால் நூற்றாண்டு காலம் அவருக்கும் ஒரிசாவுக்குமான தொடர்பு இருக்கு. மக்களை அவரை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கலங்கிறது வேற விஷயம். அவரும் ஒரு கட்சியில சேர்ந்து அந்த அவரோட கட்சி தலைமையோட நம்பிக்கையை பெற்று இருக்காரு. அப்ப அவரை அட்டாக் பண்றதா நினைச்சுக்கிட்டு சாவியே, பொக்கிஷ சாவியே வந்து நீங்க தமிழ்நாடு கொண்டு போயிட்டீங்கன்னு சொல்றது அது எந்த மாதிரியான பரமாத்மாவின் செயல்ங்கிறது எனக்கு உண்மையிலேயே புரியல. இது போக அது ஒரு 3-4 பொக்கிஷங்கள் இருக்குங்க. ரத்ன பண்டாகர் மட்டும் இல்ல, ரத்ன பண்டார் மட்டும் இல்ல, அதுல இருந்து நகைகள் எல்லாமே அதாவது ஜெகநாதரோட ஆலயத்துல இருக்கிற சொத்து மதிப்பெல்லாம் கணக்கிலே அடங்க முடியாது. பல்வேறு மன்னர்கள் ஒரு இன்னைக்கும் ஒரிசால புரி ராஜ குடும்பம் இருக்கு. அவரும் அவரோட முன்னிலையில் தான் வந்து கஜபதி அந்த அந்த போஸ்டுக்கு பேருங்க, அவர் முன்னிலையில் தான் எல்லாம் செய்யறாங்க. இப்படி நீங்க கேட்ட மாதிரி ஜெகநாதர் மேல பற்று கொண்டவர்களே இதை எப்படி ரசிப்பாங்க? எனக்கு அந்த இடம் வந்து எந்த இடத்துல இவங்க தவறு பண்றாங்கன்னு கூட எனக்கு புரியல. திருச்செந்தூர்ல கோவில்ல வந்து வைரவேல் வந்து காணாம போகுதுங்க. ஒரு பக்தர் வந்து அதை உண்டியல்ல போடுறாரு. எம்ஜிஆர் காலத்து கதை இது. அது காணாம போயிருச்சு. நகை சரிபார்க்கும் அதிகாரி சுப்பிரமணிய பிள்ளை அவர் வந்து அதை பத்தி ஒரு நோட் எழுதிடுறாரு, இது வந்து திருடு போயிருக்கு அப்படின்னு. அப்போ அறநிலைத்துறை அமைச்சர் மறைந்த ஆர்.எம். வீர அவர்கள், அப்போ அவர் வந்து எம்ஜிஆர் அவர் அமைச்சரா வச்சிருந்தாரு. நடுவுல 85ல ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனை காரணமா ஒரு 10 அமைச்சரை நீக்கினாரு. அதுல ஆர்எம்வியும் ஒருத்தர். அதுக்கு பிறகு அவர் மேலவே கலைச்சிட்டாரு. எம்எல்சி கிடையாது ஆர்எம்வி, ஸோ மந்திரி ஆக முடியாது. இடைத்தேர்தல் வருது, திருச்செந்தூர்ல இடைத்தேர்தல் வருது. அப்ப இந்த பிரச்சனை நடக்குதுங்க. கலைஞர் வந்து அதுக்கு வைர வேலை கண்டுபிடிச்சு தர சொல்லி நீதி கட்டு நெடும்பயணம் போறாரு, மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு கால்நடையா. அப்படியெல்லாம் பெரிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆன்மீக நிகழ்வு. அதாவது உண்டியல்ல போட்டதை காணும், அதான பாயிண்ட்.
அப்போ ஆர்எம்விய வந்து திருச்செந்தூர் எம்எல்ஏவா நிக்க சொல்லிட்டு, ஜெயலலிதாமாவுக்கு அது முதல் பிரச்சாரம், நிக்க சொல்லிட்டு முதல் இடைத்தேர்தல் பிரச்சாரம். அவர் வெற்றி பெறும்போது ரொம்ப கஷ்டமாயிருச்சு ஆக்சுவலா. அவர் இன்ஃபேக்ட் பெரிய தலைவர் அதிமுகல, பெரிய எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு போகல, இவங்க பிரச்சாரத்துக்கு போறாங்க. ஆனா ஒரு சொற்ப ஓட்டு வித்தியாசத்துல தான் அந்த இடைத்தேர்தல் வெற்றி பெற முடிஞ்சது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கோவில், ஆன்மீகம், அப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இதுல மக்களோட பார்வை வேற. இதுக்குள்ள ஏதாவது ஒரு வகையில அரசியல் கொண்டு வந்தா அது இடிக்கும். திமுகவுக்கும் அது இடிச்சுது, அதிமுகவும் கஷ்டப்பட்டுச்சு. அதுல கண்ணால பார்த்த விஷயங்கள் தான். அப்போ புரி ஜெகநாதர் கோயில், அந்த கோயில் சம்பந்தமான விஷயங்கள், பொக்கிஷம் எல்லாம் ஒண்ணுதானே. வைரவேலுங்கிறது உண்டியல போட்டது, இது பொக்கிஷங்கள், யாரோ மன்னர்கள் வந்து நன்கொடையா கொடுத்தா பல்வேறு நகைகள். இது சம்பந்தமான ஒரு டிஸ்கஷனை தேர்தல் மேடையில கிளப்புறத நிச்சயமா வந்து அந்த ஜெகநாத பக்தர்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரிசால ரொம்ப அடி வாங்குவாங்க பிஜேபி.
கண்டிப்பாங்க சார். ஏன்னா ஒரிசா அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the swing ஸ்டேட்ஸாகவும் அதர்ஸ்ல வரக்கூடிய முக்கியமான ஸ்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா அதர்ஸ்ல வரக்கூடிய முக்கியமானது. இவ்வளவு நாளும் அவங்க வந்து மோடி கொண்டு வந்த எல்லா சட்டத்துக்கும் ஆதரவு கொடுத்தவங்க. கடைசி வரைக்கும் பாண்டியன் போய் பிஜேபி பிஜேடி கூட்டணிக்கு முயற்சி பண்ணாரு. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. உள்ளூர் பிஜேபி வந்து அதை எதிர்த்தது. அதுலதான் அந்த கூட்டணி அமையாம போச்சு. அது பிறகு பாண்டியனை போட்டு காய்ச்ச ஆரம்பிச்சாங்க. நவீன் வந்து கொஞ்சம் ஒரு இதா தெரிஞ்சார், நவீனுக்கு செட்பேக் மாதிரி தெரிஞ்சது முதல்ல. ஆனா யாருக்கெல்லாம் என்னென்ன செட்பேக் வருதோ அதை உடனே நிவர்த்தி பண்றது யாருன்னா பிரதமர் மோடி தான். எதிர்கட்சிக்கு எந்த செட்பேக்கும் வரக்கூடாதுங்கிறதுல அவர் உறுதியா இருக்கார்.
அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது, பரமாத்மாவினுடைய மெசஞ்சராக வந்திருக்கக்கூடியவர் அடுத்து என்ன பேசுறாருங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.